அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்க வீட்டில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தை பார்க்க போறோம். திருக்கல்யாணத்திற்காக சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மனுக்கு புது வஸ்திரம் வாங்கியிருக்கோம். இன்றைய தினம் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் இந்த வஸ்திரத்தை தான் அணிய போறாங்க. அடுத்ததா நாம அவங்களுக்கு அணிவிக்க போற திருவாபரணங்களை தான் நம்ம இப்ப பார்க்கறோம். இப்போ பாண்டிய பேரரசியான மீனாட்சி அம்மனுக்கும் பாண்டிய பேரரசான சுந்தரேஸ்வரருக்கும் இந்த வஸ்திரம் மற்றும் திருவாபரணங்களை நம்ம இப்ப அணிவிக்க போறோம். இப்ப நம்ம சுந்தரேஸ்வரருக்கு புது வஸ்திரம் அணிவிச்சாச்சு. புது வஸ்திரம் அணிவித்த பிறகு மாப்பிள்ளை சோமசுந்தர பெருமான் ரொம்பவே அழகா இருக்காரு. இப்போது சுந்தரேஸ்வரருக்கு புது வஸ்திரம் அணிவிச்சாச்சு. அடுத்ததா பாண்டிய பேரரசியான மீனாட்சி அம்மனுக்கு புது வஸ்திரம் அணிவிக்கலாம் வாங்க. இப்போது பாண்டிய பேரரசி அங்கயற்கண்ணி தடாதகை நாச்சியார் மதுரை மீனாட்சி அம்மன் புது வஸ்திரம் அணிந்து கொண்டு நம் அனைவருக்கும் காட்சியளிக்கிறார். உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண வைபவத்தை முழுமையா கண்டு அருள் பெற வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மன் ஆகிய இருவருக்கும் புது வஸ்திரம் அணிவிச்சாச்சு. அடுத்ததா இருவருக்கும் திருவாபரணங்களை நாம இப்ப அணிவிக்க போறோம். வாங்க இப்ப மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருவாபரணங்களை நாம இப்ப அணிவிக்கலாம். திருவாபரணங்கள் அணிந்து கொண்டு பேரரசியான மீனாட்சியும் பேரரசும் முதல் தமிழ்ச்சங்க தலைவருமான சுந்தரேஸ்வர பெருமானும் நம் அனைவருக்கும் திவ்ய தரிசனம் அருள்கின்றனர். இப்ப பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருப்பாதத்துல ஒரு அழகிய சிலம்பு ஒண்ணு அணிவிச்சிருக்கோம். திருமண வைபவத்திற்காக மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் ரொம்ப அழகா தயாராயிட்டாங்க. இன்னும் சில நிமிடங்களில் நம் அனைவருக்கும் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வர பெருமான் திருக்கல்யாண காட்சியை அருளி நாம் அனைவருக்கும் ஆசிகளை வாரி வழங்க உள்ளார். இப்போ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆகிய இருவருக்கும் திருமண அலங்காரமானது முழுமையடைந்துள்ளது. இவர்களோடு சேர்த்து நித்திய பிரதோஷ நாயகருக்கும் சிறப்பான அலங்காரமானது செய்யப்பட்டுள்ளது. இப்போது ரிஷப வாகனத்தில், அதாவது நந்தியம்பெருமான் மீது வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை சிறப்பான அலங்காரத்தில் நாம் தரிசிக்கிறோம். அதுவும் பார்வதி தேவி மிகவும் அழகாக மூக்குத்தி அணிந்து கொண்டு நாம் அனைவருக்கும் காட்சியளிக்கிறார். அதே போல நந்தியம்பெருமானும் சிறப்பான அலங்காரத்தில் நமக்கு காட்சி வழங்குகிறார். இப்போது திருமண வைபவத்திற்காக சுவாமிகள் அனைவரையும் பூஜை அறையில் எழுந்தருள செய்யலாம். இப்போது சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மன் ஆகிய இருவரும் திருமண வைபவம் காண பூஜை அறையில் எழுந்தருளியுள்ளனர். அதே போல ரிஷப வாகனத்திலும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவரும் எழுந்தருளி நாம் அனைவருக்கும் அருளாசியை வாரி வழங்க உள்ளனர். அதே போல மேலே இருக்கிறாங்களே, இவங்க தான் முத முதல்ல எங்க வீட்டுக்கு வருகை தந்த மீனாட்சி அம்மன். இவங்களுக்கும் சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இப்போது திரு ஆலவாய் உடைய மீனாட்சி அம்மனுக்கும் திரு ஆலவாயான் சுந்தரேஸ்வர பெருமானுக்கும் மாலை மாற்றும் வைபவமானது நடைபெற உள்ளது.
இப்போது மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரருக்கு மாலை மாற்றும் வைபவமானது சிறப்பாக நடைபெற்றது. அடுத்ததாக திருமாங்கல்ய தாரணமானது நடைபெற உள்ளது.
வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவி.
மலையத்துவச பாண்டியன் மற்றும் காஞ்சனமாலை அம்மையார் அவர்களுடைய மகளான மீனாட்சி அம்மனுக்கு அண்டம் முழுதாலும் அண்ணல் கைலையம் பதிவாழ் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி அடியாருக்கேலிய அமுதனான சுந்தரேஸ்வர பெருமானுக்கும் திருக்கல்யாண வைபவமானது சிறப்பாக நடைபெற்றது. அடுத்ததாக திருக்கல்யாண வைபவத்திற்காக சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மனுக்கு படைக்கப்பட்ட பழங்கள் மற்றும் நெய்வேத்தியம் எவை என்பதை பற்றி இப்ப பார்க்கலாம் வாங்க. திருக்கல்யாண வைபவத்திற்காக சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மன் ஆகிய இருவருக்கும் வாழைப்பழங்கள், மாம்பழங்கள், கேசரி, சுண்டல் மற்றும் ட்ரை ஃப்ரூட்ஸ் வகையில முந்திரி, திராட்சை, பாதாம் ஆகியவற்றை மீனாட்சி அம்மன் சமேத சுந்தரேஸ்வர பெருமானுக்கு படைத்தோம். திருக்கல்யாண வைபவத்தை தொடர்ந்து மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வர பெருமானுக்கு தூபதீப ஆரத்தியானது நடைபெற உள்ளது. திருக்கல்யாண வைபவத்தை கண்ட அனைவரும் இப்போது சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மனுக்கு நடைபெற உள்ள தூபதீப ஆரத்தியை கண்டு தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்தை நாம தரிசித்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் மீனாட்சி சுந்தரேஸ்வரோட திருக்கல்யாண வைபவத்தை கண்டு தரிசிக்கட்டும். இதே போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிபிகேஷன்ல வரும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.